நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே நம் தமிழகத்தில் குலதெய்வங்களாக வணங்கப்படும் அனைத்து தமிழ் மண் சாமிகளும் நம்முடைய குலத்தில் நம் பரம்பரையில் பிறந்து வீரத்திற்காக உயிர் தியாகம் செய்த நம் முன்னோர்கள், நம் மூதாதையர்கள். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க போவது துரோகத்தால் பலி கொடுக்கப்பட்டு மதுரையை காவல் காத்து நின்ற மதுரை வீரனோட வரலாற்றையும் அவரோட அழகான இரண்டு காதல் கதை பற்றியும், எதனால மதுரை வீரன் பலி கொடுக்கப்பட்டு தெய்வமா மாறினாரு, மதுரை வீரன் பற்றிய முழு தகவல்களையும் உண்மை வரலாற்று சம்பவங்களையும் இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா தான் மதுரை வீரனுக்கு நடந்த அநியாயத்தை பற்றி நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். வீரத்திற்கு புகழ்பெற்ற மதுரை மாநகரில் பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்து வந்த ஒரு மாவீரனோட வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவ கதை தான் இன்று பல குடும்பங்களின் காவல் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் நாம் வணங்கிக் கொண்டிருக்கும் மதுரை வீரனோட கதை. கருப்பசாமி ஐயனார் மாதிரி மதுரை வீரனும் பரவலாக எல்லோரும் வணங்கும் ஒரு கடவுளாய் இருக்காரு. பொதுவா நம்ம எல்லாம் தெய்வங்கள்ல ஜாதிகள் பார்ப்பது கிடையாது. ஆனா மதுரை வீரன் விஷயத்துல அப்படி இல்லை. காரணம் என்னன்னா, மதுரை வீரன் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. அதன் காரணமாகவே மொத்த வரலாற்றையும் மாற்றி எழுதியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வரலாற்று ஆய்வாளர்கள் முன்வைக்கிறாங்க. அது எப்படின்னா, உண்மையிலேயே மதுரை வீரன் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தார் என்றும், ஆனா கடவுளே தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்ததால் இந்த சமூகம் அவனை கடவுளாக ஏற்றுக்கொள்ளாது என்பதற்காகவே மதுரை வீரன் ஒரு அரச குடும்பத்தில் பிறந்தார் என்றும், அதாவது சத்திரியனாக பிறந்தார் என்றும், அந்த குழந்தை பிறக்கும் போதே கொடி சுற்றி பிறந்ததால் அந்த குழந்தையால் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தீங்கு ஏற்படும் என்று ஒரு ஜோதிடர் சொல்றாரு. அதனால தன்னோட நாட்டு மக்களின் நலன் கருதி அந்த நாட்டு மன்னன் அந்த குழந்தைய ஒரு காவலாளி கிட்ட கொடுத்து இதை நீங்க காட்டுல விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால காவலாளிகளும் அந்த குழந்தையை எடுத்துட்டு போய் காட்டுல விட்டுட்டு வராங்க. அப்போ அந்த காட்டு வழியா குழந்தை இல்லாத ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு தம்பதி அந்த குழந்தைய வரும்போது பாக்குறாங்க. அப்போ அந்த குழந்தையை மீட்டெடுத்து அதற்கு வீரன் என்று பெயர் வைத்து வளர்த்து வராங்க. வீரன் வளரும் போதே தன்னோட பெயருக்கு ஏற்றார் மாதிரி மிக திறமை வாய்ந்தவனாகவும் வீரம் வாய்ந்தவனாகவும் வளர்ந்து வந்திருக்காரு. என்னதான் திறமை இருந்தாலும் தன்னை ஒரு தாழ்ந்த ஜாதி என்று சொல்லி ஒதுக்கும் போது கோவப்பட்டு எல்லாரையும் வீரன் எதிர்க்கிறாரு. இப்படி வீரனோட ஜாதியை மாற்றி அமைத்து அவரோட முற்பகுதி வரலாறு மாற்ற
வணக்கம், நான் உங்கள் கோவை கட்டெரும்பு. நம்ம பாத்தீங்கன்னா இன்னைக்கு சிங்காநல்லூர் நீலிகோணாம்பாளையத்துல அருள்மிகு ஸ்ரீ பட்டத்தரசி அம்மன் மதுரை வீரன் கோயில் வளர்த்ததா இருக்கிறார். கோயில் அலங்காரம் இருக்கிறார் பாலசுப்ரமணியம் அவர்கிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசுறேன். நான் ஒன்றும் சொல்றேன், இந்த கோயிலை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவேன். தம்பி வந்து இந்த கோயில வந்து அர்ச்சகரா இருக்காரு, அவரும் பேசுவாரு. நான் கோயில வரலாறு பற்றி ஒரு சில வார்த்தை, எத்தனை வருஷமா இருக்கு இது சமீபத்துல வந்து இப்ப இந்து அறநிலையத்துறை கீழே ஒரு சொன்னாங்க. அந்த மாதிரி
மட்டும் சாமி தெரியுங்கண்ணா.
இந்த துறையில வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இங்கே வந்து
கோயில்.
முன்னோர்கள் வந்து அதை வந்து விவசாயத்துல இந்த சரி. இது எங்க பாட்டங்காலத்துலேருந்து எல்லாம் முன்னோர்கள் எல்லாம் வளர்த்த கோயில். இப்போ நாங்கள் அது ஒற்றுமையாக வந்து ஊர் வரைக்கும் நல்லா வந்து சிறப்பாக செஞ்சு நல்ல விதமாக நல்லா பண்ணிக்கிறோம். ஒரு ஊர் கோயில், ஒரு சமுதாய கோயில், கவர்மெண்ட்லேயே கட்டுப்பாட்டிலே இருந்தாலும் எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஊரு தான், ஊருக்கு சம்மந்தப்பட்டதா எல்லாமே. ஊர் வரி, ஊர் ஊர் முறைகளை தான் இன்னி வரைக்கும் அப்படியே.
நான் வழிபாட்டு முறைகளை பற்றி ஒரு சில வார்த்தை. எந்தெந்த மாதிரி வழிபாடு நேர்த்திகள் செய்யறாங்க, எந்தெந்த மாதிரி கோயில் நடக்கிறது இருக்கு அப்படிங்கிறது ஒரு சில அஞ்சு மணிக்கே திறந்து.
அப்புறம் இந்த நேரம் பூஜை.
எந்தெந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் நடந்தது? அமாவாசை பௌர்ணமி நாள்ல வந்து கொஞ்சம் சிறப்பாக செய்யறாங்க. இந்த திருவிழால பாத்தீங்கன்னா நம்ம வந்து கருப்பராயன் கோயில் வளாகத்துல வந்து சக்தி கரகம் எடுத்து ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்கீங்க. ரொம்ப வாழ்த்துக்கள். வந்து இந்த மாதிரி வந்து விழாவை குறித்து நம்மளும் எப்படி நன்றி.
படுகிறது. இந்த கருத்திற்கு நிறைய பேரு இப்பவும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே பெரம்பலூர் பக்கத்துல இருக்க கோனேரிப்பட்டினம், இப்போ இருக்கிற கோனேரி பாளையத்தை பொம்மை நாயக்கருங்கிற குறுநில மன்னர் ஆட்சி செஞ்சு வந்திருக்காரு. அவர்கிட்ட வேலை பார்த்தவர் தான் சின்னானும் அவரோட மனைவியும். இவங்க ரெண்டு பேரும் தான் வீரனோட பெற்றோர்கள். சின்ன வயசுல இருந்தே வீரத்திலையும் விவேகத்திலையும் யாருக்கும் பயம் இல்லாம திறமையான மாவீரனா மதுரை வீரன் வளர்ந்து வராரு. அப்போ பொம்மை நாயக்கரோட மகள் பொம்மி பருவம் அடைஞ்சதும் முப்பத்தி இரண்டு நாட்கள் காட்டுல குடிசை கட்டி தங்க வச்சிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு குடிசையில தங்கி முடிச்சோன்னா மறுநாள் அந்த குடிசையை எரிச்சிட்டு புது குடிசை செஞ்சு அதுல தங்க வைப்பாங்களாம். அப்படி குடிசைக்கு பாதுகாப்பா வீரனோட அப்பன் காவல் காத்திருக்காரு. இப்படியே முப்பது நாட்களும் போயிருக்கு. முப்பதாம் நாள் வீரனோட அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாம போகுது. உடனே வீரன், அப்பா இன்னும் இரண்டு நாட்கள் தானே, உங்களுக்கு பதிலா நான் காட்டுக்கு போறேன்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வேணாம் மகனே, நீயும் வயசு பையன், மன்னருக்கு தெரிஞ்ச ஆபத்து, நானே போறேன்னு சொல்லியிருக்காரு. இல்ல அப்பா, நீங்க போவேனா எந்த பிரச்சனையும் வராது, உங்களை மாதிரியே கண்ணும் கருத்துமா நான் அரசிய பாதுகாக்கிறேன்னு சொல்லி அப்பாக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்துட்டு பொம்மிக்கு பாதுகாப்பா குடிசைக்கு வெளியில காவல் காத்து நிக்கிறாரு வீரன்.
அன்று இரவு கடுமையான மழை பெய்யுது. இடி மின்னல்னு மழை நிக்காம பெஞ்சிட்டு இருக்கு. காட்டுல மலைக்கு ஒதுங்க கூட இடம் இல்லாததால வீரன் பொம்மி கிட்ட ஒதுங்குறதுக்கு குடிசைக்குள்ள கொஞ்சம் இடம் கேட்கிறாரு. ஆனா பொம்மியோ ஆண்களை பார்க்க கூடாதுன்னு தான் என்ன ஊருக்கு வெளியில குடிசையில திரை போட்டு தங்க வச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்களை உள்ள விட முடியும், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் மனசு மாறி வீரனை குடிசைக்குள்ள வர அனுமதிச்சு அவங்களோட குடிசைக்குள்ள தங்க வச்சுக்கிறாங்க. திரைக்கு நடுவில் வீரனை பார்த்து அவர் மேல காதல் வசப்படுறாங்க பொம்மி. வீரனுக்கும் பொம்மி மீது காதல் வந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் ஆசைப்படுறாங்க. முப்பத்தி இரண்டு நாள் முடிஞ்சு எல்லா சடங்குகளும் முடிஞ்சு பொண்ணை கூட்டிட்டு போக நாயக்கர் சேனைகளோட காட்டுக்கு வராரு. பொம்மி போகும்போது அவங்க கிட்ட இருந்த மணி விளக்க வீரனோட கையை பிடிச்சி அவர்கிட்ட கொடுத்திருக்காங்க. ரெண்டு பேரும் காதல் வசப்பட்டிருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்ட பொம்மை நாயக்கர் பொம்மிக்கு வேற இடத்துல உடனடியா திருமணம் பண்ணி வைக்க பாக்குறாரு. வீரனை யானை மிதிச்சு கொல்ல உத்தரவிட்டிருக்காரு. இதை கேள்விப்பட்ட பொம்மி சரியான நேரத்துல ஒரு குதிரையில வந்து வீரனை காப்பாத்திடுறாங்க. வீரனும் பொம்மியும் கோனேரி பட்டினத்தை விட்டு தப்பிச்சு போறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பிடிக்க பொம்மை நாயக்கர் திருச்சி மன்னரோட உதவியை நாடுறாரு. வீரனையும் பொம்மியையும் பிடிச்சி திருச்சி மன்னர் முன்னாடி நிறுத்துறாங்க. ஜாதி காரணமாக தான் எங்களை சேர விடாம செய்யறாங்க, எங்களை சேர்த்து வைங்கன்னு கேட்டதும் ஜாதியை ஒரு பொருட்டா மதிக்காம திருமணத்துக்கு சம்மதம் சொல்லி திருச்சி மன்னரே வீரனுக்கும் பொம்மிக்கும் திருமணம் செஞ்சு வச்சு வீரனோட திறமைய பார்த்து அவரோட படையில தளபதியா நியமிக்கிறாரு. திருச்சியில் வீரனும் பொம்மியும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வராங்க. அப்போ மதுரை அழகர் மலை பகுதியில் சங்கிலி கருப்பன் தலைமையில ஒரு மிகப்பெரிய கொள்ளை கூட்டமே இருந்திருக்கு. கொள்ளை கூட்டத்தோட பிடியில இருந்து மதுரையை காப்பாற்ற திருச்சி மன்னரோட உதவியை நாடுறாரு திருமலை நாயக்கர். திருச்சி மன்னர் வீரனை மதுரைக்கு அனுப்பி வைக்கிறாரு. திருமலை நாயக்கருக்கும் வீரனை ரொம்பவே பிடிச்சு போயிருது. கொள்ளைக்காரர்கள் பிடியிலிருந்து மதுரையை ரொம்ப நல்லாவே அருமையா பாதுகாத்து வராரு வீரன். அப்போ திருமலை நாயக்கரோட அரண்மனையில் வெள்ளையம்மாள்ங்கிற ஒரு நாட்டியக்காரி நடனமாடிட்டு இருந்திருக்காங்க. நாயக்கர் வெள்ளையம்மாள ஒரு தலையா காதலிச்சு வந்திருக்காரு. எப்படியாவது கொள்ளையர்களை பிடிக்க வேண்டும் என்பதற்காக கடுமையான சட்ட திட்டங்களை வீரன் நிறைவேற்றுறாரு. அதுல மிக முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுமக்கள் இரவு நேரங்களில் வீதியில் உலாவக்கூடாது, அப்படி உலாவினால் அவர்களுடைய கை காலானது வெட்டப்படும் அப்படிங்கிற ஒரு கடுமையான சட்டம். அதன் காரணமாக மக்கள் இரவு நேரங்களில் வீதிகளில் உலாவவில்லை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அரண்மனையில் நடனமாடும் ஒரு பெண்ணான வெள்ளையம்மாளோட வீட்டுக்கு திருடர்கள் திருட வந்திருக்காங்க. இந்த திருட்டை வீரன் தடுத்து நிறுத்தியதோடு மட்டும் இல்லாமல் வெள்ளையம்மாளோட உயிரையும் மானத்தையும் அந்த கயவர்கள் கிட்ட இருந்து காப்பாத்துறாரு. அதனால வீரனுடைய வீரத்தையும் விவேகத்தையும் பார்த்த வெள்ளையம்மாள் வீரனிடம் தன்னுடைய மனதை பறிகொடுக்கிறாள். வெள்ளையம்மாள் வீரனை காதலிக்கிறா அப்படிங்கிற விஷயம் அரசல் புரசலா திருமலை மன்னருக்கும் தெரிய வருது.
இதனால வீரன் மீது மன்னருக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி உருவாகுது, ஒரு பகை எண்ணம் உருவாகிடுச்சு. இன்னும் பத்து நாளைக்குள்ள நீ திருடனை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி அந்த கொள்ளை கூட்ட தலைவனை என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு கெடுவை விதிக்கிறாரு. வீரனும் எவ்வளவோ முயற்சி செய்யறாரு. மாறுவேடம் போட்டு அழகர் மலைக்கு சென்று திருடர்களை பிடிக்க போறாரு. ஆனா அங்க போய் பார்த்தா திருடப்பட்ட மற்ற பொருட்களும் திருடர்களும் மட்டும்தான் இருக்காங்க. துரதிருஷ்டவசமா கொள்ளை கூட்ட தலைவன் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிடுறான். அங்கு மீட்கப்பட்ட பொருட்களையும் திருடர்களையும் மன்னர்கிட்ட ஒப்படைக்காம வீரன் தன்னோட வீட்டிலேயே வச்சிருப்பாரு. எதனாலன்னா கொள்ளை கூட்ட தலைவனையும் பிடிச்சுதான மன்னர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு. ஒரு நாள் பௌர்ணமி இரவு அன்று வீரன் வெள்ளையம்மாள் வீட்டின் வழியே காவலுக்கு போகும்போது திருமலை நாயக்கரும் வெள்ளையம்மாள் வீட்டிற்கு சென்று தனக்கு நீ வேண்டுமென்று வலுக்கட்டாயமாக கட்டாயப்படுத்தி இருக்காரு. இதன் காரணமாக வெள்ளையம்மாள் தற்கொலை செய்ய முடிவு பண்றாங்க. வெள்ளையம்மாள் தற்கொலை செய்யும் போது அதை தடுத்து நிறுத்தி வீரன் வெள்ளையம்மாளை காப்பாற்றுறாரு. கூடவே வீரன் வெள்ளையம்மாளை தன்னுடைய மனைவியாக்கி கொள்வாரு. இதை பார்த்த மன்னர் கடும் கோபத்திற்கு ஆளாகுவாரு. வீரனிடம் மன்னனுக்கு மேலும் காழ்ப்புணர்ச்சியானது பகை உணர்வும் அதிகரிக்குது. ஏற்கனவே திருமணமான ஒரு ஆண் இன்னொரு பெண்ணையும் திருமணம் செஞ்சுக்கிட்டத பெரிய குற்றமா நினைத்த மன்னர் என்னோட ஆட்சியில இப்படியெல்லாம் நடக்கவே கூடாதுன்னு வீரன் மீது தீராத வன்மம் ஏற்படுது நாயக்கருக்கு. கொள்ளை கூட்ட தலைவன் சங்கிலி கருப்பனை தேடி புறப்படுறாரு வீரன். இதுக்கு நடுவுல கொள்ளையர்களும் கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்களும் வீரன் வீட்டுல இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அரசர் கொள்ளையர்களுக்கு துணையாதான் வீரன் இருக்காருன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு வீரனை மாறு கை மாறு கால் வாங்கணும்னு கட்டளையிடுறாரு. மதுரைக்கு வந்த கோவலன் மீது பாண்டிய மன்னன் பழி சுமத்தி மரண தண்டனை விதிச்ச மாதிரி மதுரையை காத்து வந்த வீரன் மீதும் பழி சுமத்தப்பட்டு தண்டனை விதிக்கப்படுது. கோவலன் மனைவி கண்ணகி மதுரையே எரிச்சாங்க. வீரனோட இரண்டு மனைவிகளும் கணவருக்காக வாதாடி கொலைக்களத்துக்கு போறாங்க. திருமலை நாயக்கரும் நடந்த உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு வீரன் எந்த தவறும் செய்யலைங்கிறத உணர்ந்து கொலைக்களத்துக்கு போறாரு. அதுக்குள்ள வீரனுக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டு மாறு கை மாறு கால், ஒரு கையும் ஒரு காலும் வெட்டப்பட்டு துடி துடித்து இறந்து போறாரு. இதை பார்த்த பொம்மையும் வெள்ளையம்மாளும் கணவனோட இறப்பை தாங்கிக்க முடியாம ரெண்டு பேரும் வீரனோட சேர்ந்து அந்த இடத்திலேயே உயிர் விடுறாங்க. எந்த தப்புமே செய்யாத வீரனுக்கு தப்பான தீர்ப்பை கொடுத்துட்டு இப்படி அநியாயமா மதுரையை பாதுகாத்து வந்த வீரனை கொன்னுட்டோமேனு மனமுடைஞ்ச திருமலை நாயக்கர் வீரனையும் அவரோட இரண்டு மனைவிகளையும் தெய்வமா வழிபட ஆரம்பிக்கிறாரு. மதுரையை காத்து வந்த வீரனை அநியாயமாக கொலை செய்ததை கண்ட மதுரை மீனாட்சி அம்மனே நேரில் காட்சி கொடுத்து மதுரையை அழிக்க முற்பட்டாங்கன்னும் அப்போ மதுரை வீரன் கேட்டுக்கிட்டதாலதான் மீனாட்சி அம்மன் சாந்தமாகி மதுரை வீரனை அவங்களுக்கு காவலா கிழக்கு கோபுர வாசல் கம்பத்தடி வீரனா இருக்க சொன்னதாகவும் சில கதைகள்ல சொல்லப்படுது. அதனாலதான் எப்பவும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல வீரன் பூஜைக்கு அப்புறம் மீனாட்சி அம்மனுக்கு பூஜை நடத்தப்படுதாம்.
பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு சரித்திர நாயகன் மதுரை வீரன்னே சொல்லலாம். இவர் வீரத்தில் மட்டும் சிறந்தவராய் இல்லாம ஜாதி ஒழிப்பையும் ஒரு முக்கியமான கொள்கையா வச்சு போராடி இருக்காரு. தான் உயிரோடு வாழ்ந்து வந்த போது எப்படி மதுரையை காவல் காத்து நின்றாரோ அதே போல் இறந்தும் காவல் தெய்வங்களில் ஒருவராய் மாறி பொம்மியம்மனோடும் வெள்ளையம்மனோடும் தம்பதியா காட்சி கொடுத்து அருள் புரிஞ்சுட்டு இருக்காரு. மதுரை வீரன் ஒரு உண்மை கதாபாத்திரமாதான் வீரத்திற்கும் காதலுக்கும் அடையாளமா வாழ்ந்திருக்காரு. ஓங்குன அருவாளோடும் முறுக்குன முறுக்கு மீசையோடும் வெள்ளையம்மனுக்கும் பொம்மியம்மனுக்கும் நடுவில் கம்பீரமா காட்சி கொடுத்து நிற்கிறாரு. உங்க குலதெய்வம் மதுரை வீரனா இருந்தா இந்த வீடியோவை உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி அருமையான வரலாறுடையதான் மதுரை வீரனுடைய வரலாறு. அதை நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். அப்பேற்பட்ட திருவிழாவை வந்து நமது கோவை மாவட்டம் நீலிகோணாம்பாளையம் அருள்மிகு பட்டத்தரசி அம்மன் மதுரை வீரன் கோயில் வளாகத்தில் வந்து சிறப்பாக கொண்டாடிட்டு வர்றாங்க. அந்த வீடியோ தொகுப்பை நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் இவங்களுடைய வரலாறை தெரிஞ்சுக்க முடியும். நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அழகு ஊற்றிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் கடினமான அழகு, அதாவது பார்த்தீங்கன்னா முதுகுல அழகு குத்தி வர்றது இந்த ஊர் திருவிழாவில் பார்த்தீங்கன்னா சிறப்பம்சமாக இருக்குது. அதை நான் உங்களுக்கு படமாக்கியிருக்கேன். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். யாருடைய மனதையும் புண்படுத்தத்தக்கதில்லை, எந்த ஒரு சமுதாயத்தையும் இழிவுபடுத்துவதில்லை. கருப்பராயன் கோயில் வளாகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சத்தியக்கிரகங்கள் புறப்பட்டு மதுரை வீரன் கோயிலை வந்தடைகிற காட்சி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். விழா ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. திரளான பக்தர்கள் கலந்துக்கிட்டு சிறப்பிச்சிருந்தாங்க. நானும் விழாவில் கலந்துக்கிட்டேன். இதில் ஆறு பேர் பார்த்தீங்கன்னா அழகு குத்தி பட்டத்தரசி அம்மனோட திருவிழாவில் கலந்துக்கிட்டு சிறப்பாக நடனமாடி வர்ற காட்சி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஊரே மெச்சுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ட்ரம்ஸ் மேளங்கள் முழங்க சிறப்பான முறையில் ஆடி பாடி மகிழ்ந்து எல்லாம் ஒற்றுமையாக கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஊர்வலம் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சது. கோயிலை வந்து அடையும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி சுமாருக்கு தான் கோயிலை வந்து அடைஞ்சு சத்தியகிரகங்கள் வந்து அடைஞ்சதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அன்னதானங்கள் வழங்குறதோடு மட்டும் இல்லாமல் பிரசாதங்கள் வழங்கி மகிழ்விச்சிருந்தாங்க. இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து மேற்கொண்ட ஒவ்வொரு விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு அங்கே வந்த பெண்மணிகள் சொல்ல நம்ம கேட்டிருந்தோம். நானும் சின்ன வயசில் போய் நிறைய டைம் இங்கே சாமி கும்பிட்ருக்கேன். இப்போ இந்த யூடியூப் நிகழ்ச்சிக்காக இந்த வீடியோக்குள்ளே போனதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும், இந்த மாதிரி ஒரு பெரிய கோயில் நமது ஊருக்குள்ளே இருக்குது, இந்த அறநிலையத்துறையில் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இப்போ பாருங்கள், ஊர்வலமானது கோயில் வளாகத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. எந்த அளவுக்கு அமைதியாக சந்தோஷமாக அவங்க வந்துட்டு இருக்காங்கன்னு பாருங்கள் நீங்கள்.
சத்திகரகமானது பார்த்தீங்கன்னா முனியப்பன் கோயில் வழியாக கோயில் வந்து வந்தடைஞ்சதுங்க. நிறைய பக்தர்கள் கலந்துக்கிட்டாங்க. இதுல இதுல பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பமா மாவிளக்கு எடுத்துட்டு வந்து அம்மனையும் மதுரை வீரனையும் தரிசனம் செஞ்சுட்டு போனாங்க. இதுல என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம வழிபட்டாலும் இருபத்தோரு நாட்குள்ள வந்து கரும்பு, அதாவது madurai veeran swamy வந்து நிறைவேற்றி வைப்பாரு அப்படிங்கிறது வந்து ஐதீகமா இருக்குது. இந்த வீடியோ கருத்துக்களை அப்படியே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஒரு சில வார்த்தைகள் பெண் பக்தர்கள் பேசியிருக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது கேட்டுட்டு போங்க. அம்மா, இந்த சாமி பத்தி ஒரு சில வார்த்தைகள் பேசுங்கம்மா. இந்த சாமி எந்தெந்த மாதிரி நேர்த்திக்கடன் செஞ்சா நல்லதுன்னு ஒரு சில வார்த்தைகள் பேசுங்க.
நீலிக்கோணாம்பாளையத்துலைங்க மதுரை வீரன் கோயிலில் வந்து என்ன வேண்டுனாலும் கண்டிப்பாக நடக்குங்க. பட்டத்தரசி அம்மன் கோயிலும் அதே மாதிரி தாங்க. என்ன நம்ம நினச்சிட்டு வந்து வாரம் வாரம் வந்துட்டு நாங்கள் இருக்கிறோங்க. எது எது வேணுனாலும் நல்லபடியாக நடக்குது.
ஏதாவது குறிப்பிட்ட ஒரு விஷயத்த சொல்லுங்கம்மா.
குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்த பிறக்குங்க.
எந்த மாதிரி வேண்டுதல் வைக்கணும், அதாவது எந்த நேரம் எந்த நேரத்துல வந்து வேண்டுதல் வச்சுட்டு
நாங்கள் வந்து வெள்ளிக்கிழம வந்து வெள்ளிக்கிழம வெள்ளிக்கிழம வேண்டுதல் வச்சுருவோங்க.
விரதம் இருந்து வருவீங்களா, இல்லை எங்க கோயில்ல வந்து
கோயில் வந்து சாமி கும்பிடுவோங்க வாரம் வாரம்.
சாமி கும்பிட்றதோட சரி?
ஆமாங்க. நெய் விளக்கு போடுவோங்க.
நான் இந்த மாதிரி விஷயங்களை தான் நான் எதிர்பார்க்கிறேன். அதாவது வந்து எந்தெந்த மாதிரி நேர்த்திக்கடன் செய்யணும் அப்படின்னு தான் நான் கேட்குறேன்.
ஆமாங்க, நெய் விளக்கு போடுவோங்க. எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து தருவோங்க.
சரிங்க.
நெய் விளக்கு போடுவோம்.
இங்க சாமியாடி அருள் வாக்கு சொல்ற வழக்கமாக தான் இருக்காம இந்த கோயில்ல?
அந்த மாதிரி எல்லாம்.
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. தகவல் தந்தமைக்கு நன்றிம்மா. நன்றி. நானும் போய் மதுரை வீரன் சுவாமியை தரிசனம் பண்ணி வந்தேன். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், எங்களையும் வாழ வையுங்க ப்ளீஸ் நண்பர்களே. நீலிகோணாம்பாளையம் நண்பர்கள் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது.